பாருப்பா, ஜெப்டோ ஆர்டர் வந்தாச்சு. ஜெப்டோ ஆர்டர் இது வந்து ஜெப்டோ ஸ்நாக்ஸ் ஆர்டர் தான் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அதில் வந்து ஸ்நாக்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஏன்னா ரவி வந்து என்னை வந்து அந்த இது அதை எடு ரவி, க்ரீன் கலர் சேர்க்க சொன்னியே நேற்று.
ஸோ இந்த க்ரீன் கலர் வந்து திலகா சேர்த்து வச்சதுனால திலகாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து அவள் கேட்ட ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க். ஸோ அந்த டாஸ்கில் வந்து திலகா வந்து வின் பண்ணிட்டா. அதனால் திலகாவுக்கு வந்து பிடித்த நிறைய ஸ்நாக்ஸ் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து சோயா ஸ்டிக். இது வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இதில் வந்து ரெண்டு பாக்கெட்டு வாங்கியாச்சு சோயா ஸ்டிக். ஸோ இவங்களை வந்து இப்படி வச்சிடலாம். அப்புறம் வந்து பச்சை பட்டாணி, திலகாவோட ஃபேவரேட்டுன்னு சொல்லக்கூடாது, திலகாவுக்கு பிடிச்சது
ஃபேவரட் தான். இப்போல்லாம் ஃபேவரட்னு சொன்னால் சூனியம் வச்சுறாங்களாம்.
வச்சிடுறாங்க, சூனியத்தை வச்சிடுறாங்க. கடலையில கூட சூனியம் வைக்கிறாங்க, என்ன சொல்றது. அதனால பச்சை பட்டாணி.
அதனால ரவி கொஞ்சம் அப்படியே டவுனாக பேசிச்சு.
ஆமாம்.
பாருப்பா சொல்லலையே பைத்தியக்காரா.
அப்புறம் ஆ பாருப்பா ஜெப்டாடு நான் சொன்னேன். சரி.
சொன்னேன், நான் தான் மறந்துடுறேன்.
அப்புறம் வந்து சீடை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் பறிச்சு சொல்கிறேன்.
கோயம்புத்தூரில் தான் நல்லா நிறைய சாப்பிடுவோம்.
அப்புறம் வந்து க்ரீன் சில்லி, இதுவும் திலகாவுக்கு பிடிக்குமான்னு கேட்டுறாதீங்க. இது வந்து குழம்புக்கு போடுறதுக்காக வாங்கியிருக்கோம் க்ரீன் சில்லி.
எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும். ஆனால் இப்போ இதுக்கு மேலாம் சாப்பிட்டா அவிஞ்சு போயிடும் எல்லா இடமும்.
அப்புறம் தக்காளி
எவ்வளோ தக்காளி சும்மா வந்துச்சு.
ஒம்பது ரூபாவா என்னவோ தெரில. தக்காளி அரை கிலோ தான் வாங்கினேன். சரி வாங்கிக்கலாம் பொறுமையாக அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆனியன், ஆனியன் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ. அப்புறம் வந்து தயிர், தயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. அப்புறம் தான் மெயினான விஷயமே கடைசி தான் வருது. எப்போவுமே கிளைமேக்ஸில் தான் கிளை கிளைமேக்ஸில் தான் எப்போவுமே ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டுவாங்க.
அதான் நான் கேட்கலான்னு நினச்சேன். இது என்ன
அந்த மாதிரி நாங்கள் வந்து பார்சலோட எண்டில்
இன்னும் தங்கத்தை இன்னும் காமிக்கலையேன்னு வெயிட் பண்ணினுக்கிறேன் நான் ஆவலோட.
ரெண்டு பாக்கெட்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஈவினிங் டைமில் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக அன்னைக்குள்ளே எக்ஸ்பைரி டேட் இருக்கும். காலையில் போட்டோம்னா கூட பரவாயில்ல. ஸோ அதனால ரெண்டே ரெண்டு பாக்கெட் தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு பல்பு போட்டோம் ஜெப்டோவில்.
ஆ அக்கா மிஸ்ஸிங்கா?
அந்த பல்பு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஜெப்டோவில் வந்து இப்போ எலக்ட்ரானிக் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி தனியாக இருக்கிறதுனால நாங்கள் ஆர்டர் போட்ட இடத்துல அந்த பல்பு வந்து இல்லாத அப்படிங்கிறதுனால அந்த பல்புக்காக ஒருத்தரை வந்து பிரத்யேகமாக டெலிவரி பார்ட்னர் அனுப்பிச்சிருக்காங்க. அவர் வந்து இன்னொரு ஷாப்லேருந்து அந்த பல்பை ஆன்லைனில் எடுத்துன்னு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து ம் ஸோ இப்போ வந்து அவள் தான் நம்மளோட ஆர்டர் வந்து முடிஞ்சாச்சு.
அப்படியா? நிஜமாவா? அதான்.
ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், அவ்வளோதான், இவ்வளோதான்.
ம் இப்போ அப்படியே பேக்கில். ம் அவ்வளோதான்.
தங்கம் வாங்கி இருங்க இருங்க, அழகாக இருக்குது. அப்படியே உட்காருங்க அங்கே. ரொம்ப அழகாக இருக்குது, இயற்கையாக இருக்குது, பசுமையாக இருக்குது.
ஓகே, இந்த ஆர்டர் எல்லாத்தையும் நம்ம ரிவ்யூ பண்ணி.
ஏ பச்சை கலர், பச்சை கலர் நான் சேர்த்ததுனால ஃபுல்லாக பச்சை கலர்ப்பா.
ஆமாம்,
இது ஏ டு பி சீடை, ஏ டு பி சொல்லவே இல்லை.
பச்சை கலர் சேர்த்ததுனால எல்லாமே பச்சை கலரில் வந்து திலகாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு.
தயிரில் பச்சை கலர் இருக்குது, தயிரில் பச்சை கலர் இருக்குது.
பாலில் கூட பச்சை கலர் இருக்குது ஆவி.
ஏ அழகாக இருக்குடா.
ஸோ அந்த க்ரீன்லேருந்து எல்லாமே க்ரீனாக இருந்துச்சு. நாளைக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்னொரு கலர் நான் சேர்த்துட்டு எல்லாம் அந்த கலரில் நான் வந்து திலகாட்ட வாங்க போகிறேன். அடுத்த ஆர்டர் இதுவும் நல்லா தான் இருக்கு.
நாங்கள் எதிரே பார்க்கல பச்சை கலருக்கு. ஃபுல்லாக பேக்கேஜும் எல்லாமே பச்சை பச்சையாக இருக்குது. செம. ம்
பச்சை கலர் சேர்த்ததுனால எல்லாமே பச்சை கலரில் வந்தாச்சு. இதுக்கு மேலே நான் காலையில் போட்ட டீ இருக்குது. அந்த டீயை சூடு பண்ணிட்டு வந்து நாங்கள் அந்த ஸ்நாக்ஸில் எது வேணுமோ நாங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்றோம்.
ஆமாம்,
நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி அடுத்த வீடியோ பாருங்கள்.
பாய்.